தமிழ்நாட்டுக்கு அனைத்து கட்சிகளும் திமுக, அதிமுக, காங்கிரஸ், கம்யூனிஸ்ட் பொது உடைமை இயக்கங்கள் எல்லா கட்சிகளும் நீட்டுக்கு எதிர்க்கிறாங்க. ஒரே ஒரு கட்சி பாஜக அதை வரவேற்கிறாங்க. இன்னைக்கு இது இம்ப்ளிமெண்ட் பண்றாங்க. இன்னைக்கு காவல்துறைக்கு சரி, நீதி வழக்கறிஞர்கள் சரி, இது உண்டான புரிதல் அவங்க யாருக்கும் கிடையாது. பெரிய பெரிய குழப்பங்களை உருவாக்கும் தான் எங்களுடைய கருத்து. சென்ற வருடம் நாடாளுமன்றத்தில் எதிர்க்கட்சிகளை சார்ந்த கிட்டத்தட்ட 150 நாடாளுமன்ற உறுப்பினர்களை சபையிலிருந்து வெளியேற்றிவிட்டு அவர்களாகவே இந்த சட்டத்தை, புதிய இந்த குற்றவியல் சட்டத்தை நிறைவேற்றினார்கள். இன்று இந்த மாதம் ஜூலை 1ஆம் தேதியில் அந்த சட்டங்கள், அந்த மூன்று அந்த அந்த திருத்தம் செய்யப்பட்ட அந்த மூன்று குற்றவியல் சட்டங்களும் அமலுக்கு வந்ததாக ஒன்றிய அரசு அறிவித்தது. இந்த மூன்று குற்றவியல் சட்டங்கள் Indian Penal Code, Code of Criminal Procedure, Indian Evidence Act என்ற அந்த மூன்று அந்த சட்டங்களுக்கு அது மாற்றங்கள் மட்டுமல்ல, அந்த சட்டங்களின் பெயர் முதற்கொண்டு அது சமஸ்கிருதம் கலந்த ஹிந்தியில் அவர்கள் மாற்றியுள்ளார்கள். இந்த நடவடிக்கை ஜனநாயகத்திற்கு எதிரானது, இந்திய அரசியல் சாசன சட்டத்திற்கு எதிரானது. இதை நாங்கள் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் எங்களுடைய எதிர்ப்பை நாங்கள் தெரிவிக்கின்றோம். அவர்கள் இந்த சட்டத்தில் சில புதிய மாற்றங்கள் கொண்டு வந்துள்ளார்கள். மக்கள் போராட்டத்தில் ஈடுபடுபவர்களை கைவிலங்கு இட்டு அவர்கள் அழைத்து செல்லலாம். அதே வேளையில் விசாரணை நாட்களும் இந்த புதிய மாற்றங்கள் மூலம் அந்த நாட்களின் எண்ணிக்கையை கூட்டியுள்ளார்கள். பல விதத்தில் இது ஜனநாயகத்திற்கு எதிரான இந்த மாற்றங்கள், ஜனநாயகத்திற்கு எதிரான இந்த நடவடிக்கை என்றதை நாங்கள் பார்க்கின்றோம். இந்த புதிய சட்டங்கள் பொறுத்தவரைக்கும் சட்ட வல்லுநர்கள், ஓய்வு பெற்ற நீதிபதிகள் அவர்களுடன் கலந்து ஆலோசித்து அதன் பிறகு இந்த மாற்றங்களை அவர்கள் கொண்டு வந்திருக்க வேண்டும். அதற்கு மாற்றாக அவர்களாக தன்னிச்சையாக இந்த மாற்றங்களை கொண்டு வந்துள்ளார்கள். தமிழ்நாடு மட்டுமல்ல, இங்கே திருச்சி மட்டுமல்ல, நாடு முழுவதும் இந்த மூன்று குற்றவியல் சட்டங்களுக்கு எதிராக மக்களும் சரி, முன்னாள் நீதிமன்ற நீதிபதிகளும் சரி, இன்றைக்கு நாடு முழுவதும் வழக்கறிஞர்கள் இந்த மாற்றங்களுக்கு எதிராக இன்றைக்கு வீதிக்கு வந்துள்ளார்கள். இன்று திருச்சியில் நம்முடைய Joint Advocates Association Council of Tamil Nadu and Pondicherry சார்பாக இங்கே ஒரு மாபெரும் ஒரு பேரணி மற்றும் பொதுக்கூட்டத்தை நடத்த உள்ளார்கள். இந்த பேரணிக்கு மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக, தலைவர் வைகோவின் சார்பாக, நான் இந்த பகுதியின் நாடாளுமன்ற உறுப்பினரின் சார்பாக இங்கே நான் வந்துள்ளேன். இது மக்களுக்கு விரோதமான, ஜனநாயகத்துக்கு விரோதமான, இந்திய அரசியல் சாசன சட்டத்திற்கு எதிரான இந்த மூன்று குற்றவியல் சட்டங்களுக்கு எதிராக நாங்கள் உங்களுடன் பயணிக்கிறோம் என்பதை தெரிவிக்க இங்கே durai vaiko நான் இங்கே வந்துள்ளேன். அதாவது நீங்க பாஜகவை சார்ந்த வழக்கறிஞர் பொறுத்த வரைக்கும் நீங்க சொல்றீங்க, அவங்க மாத்திரம் இதுக்கு வரவேற்கிறாங்க, இனிப்பு கொடுத்துருக்காங்கன்னு. இப்போ நீட்டு, அதாவது தமிழ்நாடு மாத்திரமல்ல இந்தியா முழுவதும் இருக்கிற மாணவர்களுக்கு எதிரான அந்த ஒரு சட்டம், இந்த தேர்வு வந்து நீட் தேர்வு. தமிழ்நாட்டுக்கு அனைத்து கட்சிகளும், திமுக, அதிமுக, காங்கிரஸ், கம்யூனிஸ்ட், பொது உடைமை இயக்கங்கள், எல்லா கட்சிகளும் நீட்டுக்கு எதிர்க்கிறாங்க. ஒரே ஒரு கட்சி பாஜக அதை வரவேற்கிறாங்க. இதே மாதிரி தமிழ்நாட்டு மக்களுக்கு இன்னைக்கு இருக்கிற எல்லா தமிழ்நாட்டு மக்களுக்கு தமிழகத்திற்கு எதிரான இந்த புதிய 3 குற்றவியல் சட்டங்களுக்கு முழுக்க தமிழ்நாடு இருக்கிற அனைத்து கட்சிகளும் பாஜகவை தவிர்த்து எதிர்க்கின்ற எதை காமிக்குதுன்னா, இது பாஜக தமிழ்நாட்டு மக்களுக்கு எதிரான ஒரு இயக்கம், தமிழ்நாட்டிற்கு எதிரான ஒரு இயக்கம்ங்கிறத காமிக்குது. அதாவது குற்றங்களை குறைக்கிறது மாத்திரம் இல்லைங்க, பல்வேறு சர்ச்சைகள் இருக்கு. பல்வேறு ஓய்வு பெற்ற நீதிபதிகள் இந்த மாற்றங்களுக்கு எதிர்ப்பு தெரிவிச்சிருக்கிறாங்க. இப்போ விசாரணைக்கு எடுக்கும் பொழுது அந்த விசாரணை நாட்கள் இதில் கூட்டியிருக்கிறாங்க. அதே போல மக்களுக்கு எதிரான இந்த சில போராட்டங்கள் அரசியல் கட்சிகள், சமூக ஆர்வலர்கள் நடத்தும் பொழுது அது போன்ற போராட்டத்தில் ஈடுபடுபவர்களை கைவிலங்கிட்டு அவங்களை அழைத்து செல்லலாம் என்ற புதிய ஒரு இதில் சில இதில் சேர்த்திருக்கிறாங்க. மொத்தத்தில் பார்க்கும்போது இது இவர்களாகவே இவங்களுடைய சித்தாந்தத்திற்கு ஆதரவாக சில மாற்றங்களை கொண்டு வந்திருக்கிறாங்க. இது ஜனநாயகத்துக்கு எதிரானது. இது நாங்கள் எல்லாருமே, நாங்கள் திமுக உள்ளிட்ட இந்தியா கூட்டணி சார்ந்த அனைத்து இயக்கங்களும் நாங்கள் என்ன சொல்லியிருக்கிறோம்னா, வருகின்ற நாடாளுமன்ற தொடரில் கண்டிப்பாக இதை நாங்கள் எழுப்புவோம், நாங்கள் எழுப்புவோம், அரசாங்கத்தை எங்கள் கண்டனத்தை தெரிவிப்போம். இதை நாங்கள் ஏற்கனவே நாங்கள் டெல்லியில் பொறுத்த வரைக்கும் எங்களுடைய கலந்தாய்வு கூட்டங்களையும் இதை நாங்கள் பேசியிருக்கிறோம். இந்த புதிய அந்த சட்டங்கள் மாற்றங்கள் வந்து கண்டிப்பாக வரக்கூடாது, மறுபரிசீலனை செய்ய வேண்டும். நம்மளுடைய திரிணாமுல் காங்கிரஸை சார்ந்த நம்முடைய வெஸ்ட் பெங்கால் அவங்களுடைய முதலமைச்சர் மம்தா பானர்ஜி என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, தயவு செய்து இந்த புதிய சட்டங்களை வந்து அமலாக்கத்துக்கு கொண்டு வர வேண்டாம், அமலுக்கு கொண்டு வர வேண்டாம், இதில் விவாதம் தேவை, இப்படி விவாதம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் வேணா பரிசீலனை செய்யலாம்னு சொல்லியிருக்கிறாங்க. எல்லா அனைத்து கட்சிகளும், பாஜக தவிர்த்து அனைத்து கட்சிகளும் இந்த இந்தியா முழுவதும் இந்த புதிய இந்த சட்ட மாற்றங்களுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கின்றன. இது ஜனநாயகத்தின்படி அவங்க மறுபடியும் இது ஒரு மறுபடியும் எல்லா இயக்கங்கள், சட்ட வல்லுநர்கள் எல்லாரையும் கலந்து ஆய்வு செய்து அதை பண்ணணும். ஏன்னா இன்னைக்கு இது இம்ப்ளிமெண்ட் பண்றாங்க. இன்னைக்கு காவல்துறைக்கு சரி, நீதி வழக்கறிஞர்கள் சரி, இது உண்டான புரிதல் அவங்க யாருக்கும் கிடையாது. பெரிய பெரிய குழப்பங்களை உருவாக்கும் தான் எங்களுடைய கருத்து.